ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது சேப்பங்கிழங்கு இலை. இந்த இலையை வச்சு நம்ம ஒரு அடை செய்ய போகிறோம். அந்த அடைக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற விடணும். ஊறி எடுத்ததுக்கப்புறம் அது கூடவே மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த இலைய நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு பின்னாடி உள்ள நரம்பு பகுதி, காம்பு பகுதி எல்லாம் எடுத்து கட் பண்ணி எடுத்துருங்க. அது இருந்ததுன்னா சீக்கிரத்தில் வேகவே வேகாது, நம்மளுக்கு வயிற்றுக்கும் ஜீரணமாகாது. அதனால் அதுக்கு எடுத்துட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இலை வந்து கூடுமான அளவுக்கு கிழியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கிழிஞ்சதுன்னா நம்மளுக்கு இந்த மாவு தடவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போது ஒரு இலைய வச்சு அதுக்கு மேலே மாவு தடவுங்க. திரும்ப இன்னொரு இலைய வச்சு அதுக்கு மேலே ஒரு மாவு தடவுங்க. அந்த மாதிரி ஒரு 4 இலையை எடுத்து மாவு தடவிட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கோங்க. ரொம்ப டைட்டாலாம் பண்ணாமல் மீடியமாக ரோல் பண்ணிக்கிட்டு நடுவில் ஒரு நூல் வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டு இந்த மாதிரி எல்லா இலையும் ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கிறத அந்த இட்லி தட்டில் எத்தனை வைக்க முடியுமோ அத்தனை வச்சு நல்லா வேக விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வேகட்டும்னு விட்டுருங்க. வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணி ஸ்லைஸ் பண்ணதில் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்லைஸ் பண்ணதையே மறுநாள் தோசைக்கல்லில் நம்ம சமைக்கிற எண்ணெயை வச்சு ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு ஒரு தடவை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த இலைய மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்ணும், சாப்பிட்டா வயிற்றுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நீங்களும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது செய்யறது கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான், ஆனால் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணுன்ட்டு உங்களுக்கு தோணும். அதே மாதிரி இந்த இலைய வந்து நல்லா தண்ணி பாயிற இடமா பார்த்து எடுத்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நாக்கில் அரிப்பு எடுக்காது. ஏன்னா சேப்பங்கிழங்குக்கு வந்து அரிப்பு தன்மை இருக்குது, அதனால் இந்த இலைக்கும் அதே தன்மை இருக்குது. அதனால் தண்ணி ஓடுற மாதிரி இடமா இருந்து இந்த இலையை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அந்த அரிப்பு தன்மையே இருக்காது. கண்டிப்பாக இந்த அடையை ஒரு தடவை எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம ரோல் பண்ணிவிட்டு நூல் வச்சு கட்டுறோம். கட்டிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு இட்லி தட்டில் 3 அடையை எடுத்து ரோல் பண்ணதை வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போது வெந்துருச்சு. வெந்ததை எடுத்து நம்ம ஸ்லைஸ் பண்ண போகிறோம். வெந்ததை எடுத்தாச்சு. இப்போ நடுவில் இருக்கிற நூலை எடுத்துகிட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணுறோம். கூடுமான வரைக்கும் ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு கேப் விட்டு கட் பண்ணிங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதில் செக்கில் ஆட்டின எண்ணெயை விட்டு சாப்பிட்டிங்கன்னா, இல்லை செக்கில் ஆட்டின எண்ணெயை ஒரு பக்கமாக வச்சுட்டு தொட்டு தொட்டு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.